ஹாய் நண்பர்களே, இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இருக்கிறது இப்போ பெங்களூர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் தேவநல்லி ஏர்போர்ட் பக்கத்தில் தாங்க இருக்கிறோம். இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே வாட்டர் ப்ரூஃப் பண்ணுறதுக்காக வந்துருக்கிறோம். அப்படியே பார்த்தீங்களா, இதுதான் இந்த மொட்டை மாடி பாருங்கள். இந்த மொட்டை மாடிக்கு தான் வந்துட்டு ஃபுல்லு வாட்டர் ப்ரூஃப் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்துட்டு அந்த சைடு வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் பண்ணியாச்சு ஒன் கோட்டு, அதுவும் நான் காட்டுறேன் நான். இதில் இந்த வாட்டர் ப்ரூஃப் பண்ணுற டைமில் வந்துட்டு இப்போ மதியானம் ஒரு 1:30 மணி, சரியான வெயில். இந்த பார்த்தீங்களா, இந்த வெயிலில் இங்கே மேலே வந்து சோலார் ஃபிட் பண்ணிக்கிறாங்க. இந்த சோலாரில் இருக்கிற தண்ணி ஃபுல்லு ஹீட் ஆகி எப்படி வந்துருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? எப்படி வந்துருக்குது பாருங்கள், புகையாக வந்துருக்குது பாருங்கள். ரயில் இன்ஜின்லேருந்து வர புகை மாதிரி வந்துருக்குது பாருங்கள். இப்படி கை வச்சாவே பா பயங்கரமான சூடுங்க.
பெறப்பட்ட பேடிஎம்
எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஹீட்டு பாருங்கள், புகை சரியான புகையாக இருக்குது. இங்கே தான் வந்து இது பண்ணிக்கிறோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நிறையா வந்துட்டு இப்போ நம்ம நார்மலாக வந்து வீட்லேயோ சரி கடையிலையோ சரி அப்பார்ட்மெண்ட்லேயோ கரண்ட்டெல்லாம் போயிடுச்சுன்னா ஜென்ரேட்டர் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இது புதுசாக ஒரு சோலார் இது பண்ணிக்கிறாங்க. கரண்ட்டு போயிட்டாலும் இங்கேருந்து நமக்கு டேரெக்டாக கரண்ட் வர மாதிரி பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்களா, கீழே எப்படி ஃபிட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். நிறையா அதுதான் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக அது தாங்க, எல்லாமே அதை தான் ஃபிட் பண்ணிக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ இந்த மொட்டை மாடி வந்துட்டு நம்ம வாட்டர் ப்ரூஃப் பண்ண போகிறோம். வாங்க. பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் வந்துட்டு weather coat damp sheet one coat apply பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இந்த சைடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். பார்த்தீங்களா, இங்கெல்லாம் வந்துட்டு ஒரு coat weather coat water proof damp sheet one coat apply பண்ணிட்டுக்கிறேன் ப்ரைமரு. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நமக்கு டேம் ப்ரூஃப் வரும். 2 கோட்டு வாட்டர் ப்ரூஃப் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம ஒரு coat weather coat primer damp sheet apply பண்ணிட்ட அப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம டேம் கார்டு வந்து அப்ளை பண்ணிருக்கிறோம். அதாவது வந்து டேம் ப்ரூஃப் அப்ளை பண்ணிருக்கிறோம். இது முறையான ஒரு மெத்தேடு. எப்போவுமே வந்துட்டு பில்டிங் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு முன்னால் மேலே மோல்டிங்கு க்ளீனாக வந்துட்டு வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கெங்கே கிராக் இருக்குதோ அந்த கிராக்கெல்லாம் வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்மார்ட் கேர் சிலிக்கான் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கிராக் ஃபில்லர் பட்டி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு damp sheet weather coat primer apply பண்ணிட்ட அப்புறம் தான் நம்ம டேம் ப்ரூஃபு மேலே பண்ணணும் 2 கோட்ஸு. அப்போ பண்ணால் தான் வந்து நமக்கு வந்துட்டு ஒரு 8 வருஷம் வாரண்ட்டி நமக்கு இருக்குது. அதுவும் வந்துட்டு இந்த மாதிரி ரோலரில் அப்ளை பண்ணணும். சில பேர் வந்து ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணுவாங்க, நம்ம ரோலரில் அப்ளை பண்ணுவோம். ஆனால் அவங்க சொல்லுவாங்க ப்ரெஷ்ஷில் தான் அப்ளை பண்ணணும், அப்போ தான் வந்து மெட்டீரியல் நல்லா வந்துட்டு அதில் வந்து அப்ளை ஆகும்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம போட்டிருக்கிற ரோலர் வந்துட்டு STR roller, out side roller. இதில் வந்துட்டு மெட்டீரியல் வந்து நிறையாவே வரும். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, கீழே அடிச்சிருக்கிறது ப்ரைமரு, மேலே வந்து கோட்டிங் வந்து டேம் கார்டு கோட்டிங் கொடுக்கும்போது அதோடைய ஃபினிஷிங்கு அதோடைய திக்னஸ் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். எப்படின்னா வந்து நான் வந்துட்டு வெதர் கோட் ப்ரைமர் அப்ளை பண்ணிட்ட அப்புறம் வந்துட்டு மேலே வந்து டேம் கார்டு அடிக்கும்போது எப்படி இருந்தாலும் ஃபஸ்ட் கோட்டுக்கு வந்துட்டு ஒரு 1 mm, அப்புறம் செகண்ட் கோட்டுக்கு 1 mm, அப்போ மினிமம் வந்து நான் ஒரு 2 mm மெட்டீரியல் வந்துட்டு அதை அப்ளை பண்ணோம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வருங்க, நல்ல ஒரு ஃபினிஷிங் வரும். இந்த மாதிரி நம்ம நண்பர்கள் நானும் சேர்ந்து இந்த வாட்டர் ப்ரூஃபு இன்றைக்கி பண்ணினுக்கிறோம்.
ரெண்டு கோட் ஆயிடுச்சுங்க ஃபைனல்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வாட்டர் ப்ரூஃப், டேம் ப்ரூஃபு சூப்பராக வாட்டர் ப்ரூஃப் பண்ணியாச்சு மேலே மொட்டை மாடியில். இதுக்கு மேலே என்ன மாதிரி புயலோ மழை அடித்தாலோ தண்ணியை தேங்கினாலோ அவங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் வராதுன்னு JMJ painters groups மூலியமாக அடித்து வாரண்டியோட சொல்கிறேங்க நான். ஏன்னா நம்ம தொழில் மேலே, அதாவது எங்கள் தொழில் மேலே, நாங்கள் செய்யக்கூடிய அந்த ப்ராசஸ் ஒர்க் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் வேலை செஞ்சோம்னா நல்ல வாரண்டி கேரண்டியோட தான் கொடுப்போம். இப்போ 2 கோட்ஸ் ஆயிடுச்சு. இது 2 கோட் பண்ணிட்ட அப்புறம் இப்போ நாங்கள் ஏன் இதை டச்சப் பண்ணினுக்கிறோமோ, நாங்கள் நடந்து போன வழி, அதாவது எங்களுடைய கால் மார்க்குங்க இருக்கக்கூடாதுன்னா டச் பண்ணிக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் சிலை வச்சுருக்கிறாங்க, வேறு லெவலில் இருக்குது. மேலே மொட்டை மாடியே வந்துட்டு சைடில் மரங்கள், செடிகள், தோட்டங்களோட ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வேறு லெவல் எப்படி ஃபினிஷிங் வந்திருக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸ் கூட இல்லாமல் நல்லா இந்த மொட்டை மாடியை நாங்கள் வாட்டர் ப்ரூஃப் இன்றைக்கி பண்ணி விட்ருக்குறோம். நாங்கள் ஓனருங்களும் வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்லா பண்ணியிருக்கிறீங்க, நல்லா வேறு லெவலில் பண்ணிக்கிறீங்க, நாங்கள் என்னமோ நினச்சோம், ஆனால் சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.